அவங்க அத தமிழ் புரியுதா இந்த புரிந்தும் புரியாத மாதிரி நடிச்சு எழுதுறாங்க நாங்க சொல்றது இருபத்தி ஆறு தேர்தல் நேரம் அந்த நேரத்துல நீங்க எல்லாத்தையும் பார்க்க தான் போறீங்க அந்த நேரத்தில் சிதம்பரத்துக்கு வருவோம் அப்ப நம்ம பேசிக்குவோம் நாங்க தேசிய ஜனநாயக கூட்டணி உள்ள தேசிய ஜனநாயக கூட்டணியில் உள்ள எல்லா கட்சிகளும் ஒருங்கிணைந்து செயல்பட்டு திமுகவை வீழ்த்துவதற்கு மும்முரமாக தேர்தல் நேரத்திலே பணி செய்வோம் ஆரதிய ஜனதா கட்சி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து அவங்க பாஜக கூட்டணியில் இருந்தாங்க இருபத்தி அவங்க கூட்டணியில இருந்தாங்க கரெக்டா அதுக்கு முன்னாடி எட்டுலயும் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில பாமக பாராளுமன்ற தேர்தலும் நின்றாங்க தொண்ணூத்தி ஒன்பது பாராளுமன்ற தேர்தலையும் பாஜக கூட்டணியில தான் பாமக இருந்தாங்க புதுசா இருந்த மாதிரி பேசுறீங்க அது அதெல்லாம் உங்களுக்கு தேர்தல் உங்களுக்கே தெரிய வரும் அதான் சார் ஒன்பது மாதத்துல உங்களுக்கு தெரிய வரும் அவர் அந்த கூட்டணியில் இருக்கிறதுனால சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு நாளுக்கு நாள் கெட்டு வருதுன்னு நீங்களே சொல்றீங்க இங்க வந்து சின்ன பெண் குழந்தைகள்ல இருந்து மூதாட்டிகள் வரை பாதுகாப்பு இல்லை டெய்லி தொலைக்காட்சியா இருக்கட்டும் பத்திரிகைகளை பார்த்தா கற்பழிப்பு கொலைகள் எங்கு பார்த்தாலும் போதை மருந்து வியாபாரம் இன்றைக்கு சட்டம் ஒழுங்கு சந்தி இன்றைக்கு விவசாயிகள் முதற்கொண்டு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் பகுதி நேர ஆசிரியர்கள் நெசவாளர்கள் என அனைத்து தரப்பினருமே இன்றைக்கு தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றாத இந்த திமுக ஆட்சியைக்கு எதிராக சாலையில் வந்து போராடுகிறார்கள் இவர்கள் எத்தனை பெரிய கூட்டணியாக இருந்தாலும் இந்த தேர்தலில் தமிழ்நாட்டு மக்கள் திமுகவை வீழ்த்த போவது உறுதி அவர்கள் உறுதியாக எங்களது கூட்டணிக்கு வெற்றியை தருவார்கள்